பாலியல் புகார் புகார் அந்த பாலியல் புகாரிக்கல அவர் குற்றவாளியா இல்லையா என்பது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது பாலியல் புகார்களை அவர் எதிர்கொண்ட விதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சீமான் மீதான அதிருப்தியை வந்து வெளிப்படுத்திருக்காரு அவர் வந்து அலைகள் கைதில் எழுதக்கூடிய ஊடங்கள் கூட இன்னைக்கு கற்பழிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுல பாலியல் வன்முறைங்கிற வார்த்தைக்கு நகர்ந்துட்டாங்க வார்த்தையை வந்து பயன்படுத்தியதாக இருக்கணும் அவங்க மேல குற்றச்சாட்டாக இல்ல அது தவறுதான் அதனாலதான் அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் தூங்கியிருக்காங்க

தமிழர் கட்சியின் சார்பில் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி கோவையில் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை நடந்து திட்டமிட்டிருக்கிறார் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான அவர்கள் என்னடா பொதுக்குழு செயற்குழு இந்த நாயங்க பண்ற இம்ச தாங்க முடியல இதற்கு தமிழர்களின் பேரெழுச்சி பொதுக்கூட்டம் என்று அதற்கு தலைப்பிட்டு அதற்காக அந்த கோவையில் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்திற்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை அழைத்து அதற்கான ஆலோசனை கூட்டத்தில் இன்று ஈடுபட்டார் சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாரை யாரோ விடுதல் சங்கம் பணத்தை கட்டிட்டு போனாங்க கடைசியில் அப்போது அந்த பொதுக்கூட்டம் எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கான அறிவுரைகளை வழங்கிய சீமான் அதே சமயம் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேட்பாளர் தேர்வு குறித்த சர்ச்சை குறித்தும் சில விஷயங்களை பேசினார் அது குறித்து பேசிய போதுதான் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த தொகுதியில் யார் வேட்பாளர் என நான் சொல்கிறோனோ அவர்கள்தான் வேட்பாளராக நிற்பார்கள் அப்படி பிடிக்காதவர்கள் அதற்கு விருப்பப்படாதவர்கள் வேறு கட்சிக்கு செல்லலாம் என்றும் அப்பெல்லாம் போக முடியாத என்ன நடக்கும் கேள்வி கேட்க

அதிலும் மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து வந்தால் உடனடியாக மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு தருவார் என்றும் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியிலும் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறிய சீமான் அப்படி கிடைக்கவில்லை என்றால் சொல்லுங்கள் நானே கூட நாம் நாம் தமிழக கட்சியிலிருந்து செல்பவர்களை அங்கே சேர்த்து விட்டு அவர்களுக்கு வேட்பாளராக பதவியை வாங்கி தருகிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார் என்ன பார்த்தா பார்த்து தெரியுதா மேலும் இது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு தொகுதி கொடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர்கள் அந்த தொகுதியில் நிச்சயமாக வென்றே ஆக வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார் அப்படி வெற்றி பெற்று வருபவர்களை பள்ளக்கில் ஏற்றி மாலை போடுவதாகவும் ஒருவேளை வெல்ல முடியாமல் தோற்றுவிட்டால் அவர்களை பாடையில் ஏற்றி மாலை போடுவதாகவும் அப்படி வெற்றி பெற்று வருபவர்களை பள்ளக்கில் ஏற்றி மாலை போடுவதாகவும் ஒருவேளை வெல்ல முடியாமல் தோற்றுவிட்டால் அவர்களை பாடையில் ஏற்றி மாலை போடுவதாகவும் குறிப்பிட்ட சீமான் எப்படி இருந்தாலும் மாலை போடுவது கன்ஃபார்ம் என்று கூறியவர் அந்தந்த தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படி இல்லை என்றால் கொஞ்சமாக நீங்களாகவே பால்டலை கொடுத்துவிட்டு படுத்து விடுங்கள் என்றும் வெற்றி பெற வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படி இல்லை என்றால் கொஞ்சமாக நீங்களாகவே பால்டலை கொடுத்துவிட்டு படுத்து விடுங்கள் என்றும் நாதாக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் போது அவர் கூறினார் இருக்கிறது மேலும் இந்த நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் சரியான விதத்தில் பேனர்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் தழுதலைகள் போல முடியை விதவிதமாக வெட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த போட்டோக்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் சீமான் அந்த கூட்டத்தில் அவரது நிர்வாகிகளிடையே பேசினார் புரியலையே சார் புரியல பின்னால முதுகு சவறு மாதிரி தெரியுது ஒன்னு பார்க்கும் எனக்கு எனக்கே சிபிச்சு பிச்சு ஒரு மாதிரியா இருக்கேன் பசங்களுக்கு எப்படி இருக்கும் நாளைக்கு பசங்களை ஒண்ணு கிடைக்க ஒண்ணு பண்ணிட்டா என்ன ஆகும் என் பொல மண்ணி பார்க்கறியா இனிமேல் ஸ்கூலுக்கு வரப்ப பழைய நடிகை கண்ணாம மாதிரி டிரஸ் பண்ணிட்டு வரணும் இது இதில் மிக முக்கியமாக இந்த விஜய் கட்சியில் நானே வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று கூறியதும் வேட்பாளரை நான் சொல்பவர் மட்டும்தான் நிற்க முடியும் அப்படி பிடிக்காதவர்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள் வேறு கட்சிக்கு சென்றாலும் நான் வாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று குறிப்பிட்டதும் அதிலும் குறிப்பாக நாம் தமிழக கட்சியும் தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணியில் இருக்கும் என்று தொடர்ந்து பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது நானே அந்த வேட்பாளர் வாய்ப்பை வாங்கி தருகிறேன் என்று சீமான் குறிப்பிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது

ஒரு பத்து ரூபா ரூபா வீடா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வரீங்க சரி புள்ள ஒரு நூறுபா கொடு நூறுபா குட்டே புள்ள ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணுற பிள்ள காலைல ஜிம்முக்கு போசெல்லாம் கால் பண்ணி என்ன இன்னைக்கு சோல்டர் வீக் ஆகுது டூல்ஸா தூக்க முடியல பட்டா புல்ல நாளைக்கு கால் பண்ணுறேன் நாளைக்கு கால் பண்ணுறேன் கண்டிப்பா பண்றேன் தன்னுடைய மருத்துவ செலவுக்கும் சோத்துக்கும் வழி இல்லாத சீமானுக்கு கோடிக்கணக்கில் சொத்து சேர்ந்தது எப்படி அதை மட்டும் சொல்லுங்க ரைடு போவாங்களா என்ன வருமானம் கடந்த காலங்களில் இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய வருமானம் என்ன இப்போ உங்களுடைய வருமானம் என்ன ரைடு போவாங்களா அமலாக்கத்துறை போகுமா எப்படி நீ கட்சி நடத்துற எங்கே இருந்து வருமானம் வருது இதை இதை நீங்கள் ஆராய்ந்தா போதும் சீமான் எவ்வளவு பெரிய டுபாக்குறது உலகத்துக்கு வெளிச்சு பேசாதீங்க

கருப்பனுக்கு ரோபன் கூலிங் கிளாஸ் ஒண்ணு வெயில் ரொம்ப சாசியா இருக்குல்ல